ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் 20 முதல் ஏப்ரல் 26 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. இந்த வார கிரகங்கள் சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கிறார், அற்புதமாக இருக்கிறார். ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஆன போதிலும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். பாருங்கள், 10ஆம் இடத்துல குரு இருக்கார். வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார் மீனத்தில். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடங்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. அதாவது ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அது ஒன்றே போதும், 50% நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அவர் உச்ச நிலையில் இருக்கிறார். ஏற்கனவே நீங்கள் எல்லாத்துலேயும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னும் போது நீங்கள் எதை எடுத்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். முழு வீச்சோடு முழு முயற்சியோடு இறங்கி இது பண்ணிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய தருணம். ஏன்னா மூணுக்குடையவனே உச்சமாக தானே இருக்கான். அப்போது முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று சொல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? முதல்ல தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், அதாங்க முக்கியம். தொழில் வளர்ச்சி வேலை வாய்ப்புகள், அதாவது வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும், அதெல்லாம் இது நல்லா இருந்தாலே குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்போ தொழில் வளர்ச்சி, தொழிலில் அமோக நிலை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த தொழிலுக்கு அதிபதியான, அதாவது அந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் அதே வீட்டுக்கு 10ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெறுகிறார். அப்போது தொழில் ஸ்தானம் அமக்கலமாக இருக்குங்களா? ஆட்சி பெறுகிறார், உச்சநிலை பெறுகிறார் என்று சொன்னாலே தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய காலம். அவர் என்ன 12 மாதமாங்க உச்சநிலையில் இருக்க போகிறாரு, உச்சமாக இருக்க போகிறாரு. அவர் இருக்கிறது கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலமும் அந்த ராசிநாதன் நல்லது செய்யலைன்னா அப்புறம் அது லாஜிக்கே இல்லைங்களே. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த 10ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவன் உச்ச நிலையில் இருப்பதாலும், பரிவர்த்தனை யோகத்தில் குரு அங்கே போய் சுக்கிரன் இங்கே வருவதால் ஆட்சி நிலை பெறுவதாலும், தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழல் எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்கும். எதை தொட்டாலும் ஜெயிக்கும். ஒரு கேஷுவலாக ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அது வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகி சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஒரு நடைபாதையில் வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை தள்ளு வண்டியில் எடுத்து போய் காய்கறி சாமான்லாம் எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறீங்க, இப்போது நடந்தே போய் பூ வியாபாரம் பண்ணுறீங்க, இது போல் சில விஷயங்கள் பண்ணுறவங்க கேஷுவலாக பண்ணால் கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான காலங்க. அதாவது 10க்குடையவன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு. தொழில் சிறப்பாக தானேங்க செய்யணும், நல்ல சம்பாத்தியம் இருக்கத்தானே வரும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா குடும்பத்தில் நல்ல பண வரவு இருக்குது, பொருளாதார மேன்மை அமையும். பொருளாதாரம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் நிம்மதி வந்துடும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அது வாக்குஸ்தானம் வேறு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம், சாதிக்கக்கூடிய நேரம். வீட்டிற்கு அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பிற்கு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மொத்தத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ வருமானம் வருதுன்னு சொன்னால் அப்போ அந்த வருமானத்தை அதிகமாக வரும்பொழுது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை இருக்குமா இருக்காதா? அப்போது இடம் வாங்க, பூமி வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இல்லை வீடு கட்ட ஏதாவது ஒரு அமைப்பை நீங்கள் இறங்குவீர்கள். குடும்ப சகிதமாக உட்கார்ந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. சுப முடிவு, அருமையான முடிவு. அது நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லணும். அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் போராடி, அதாவது நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூஷனில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இதில் பிரிவில் சேர்த்து படிக்க வைக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. 4ஆம் இடம் சுகத்தை தரக்கூடிய இடம், அற்புதமாக இருக்குது. 6ஆம் இடம் அதாவது ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். ஏற்கனவே நீங்கள் நம்பர் 1, ஒரு ராசிநாதன் உச்சமாக இருக்காருன்னா அப்புறம் எதிரி யாருங்க உங்கள் எதிரில் நிற்க முடியும்? அப்போ குரு பார்வை 6ஆம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு போட்டி பந்தயம் அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. பொறாமை உள்ளவர்கள் தோற்று போக போகிறார்கள், நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு வீக் பாயிண்ட் என்ன இருக்குன்னு சொன்னால், சனி பகவான் 8ல் இருக்கார், அஷ்டமத்து சனி இருக்குது. அதனால் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் நீங்கள் அடி எடுத்து வைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு பாரம், சாதிக்கக்கூடிய நேரம். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோன்னு எந்த கலைத்துறை அன்பர்களும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஏற்கனவே ஒரு படமோ ஒரு சீரியலோ பண்ணாலும் இன்னொரு படமோ சீரியலோ வர வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் 8ல் ராகு இருக்கிறதால மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இல்லை மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர்கள். உங்களை போய் நீங்கள் உங்கள் வீட்டில் போய் ஐயா எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னா தாராளமாக உங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது ராகு 8ல் இருக்கிறதால உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாதீங்க. இப்போ பணச்செலவு, நேர செலவு, அதையும் நேர விரையும், அதையும் தாண்டி உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பொற்காலம், நல்லது நடக்கும். ஒரு ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நிலை அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் சிறப்பு. அதாவது தொழில், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகிறது என்பது ஏற்கனவே நாம் அறிவுறுத்தி சொல்லியிருந்தோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்கு 3 நாள் சந்திராஷ்டம நாள் இருக்குங்க. 24, 25, 26. இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் குறை இல்லை. சனி பகவானை கண்டு பயப்படாதீர்கள். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நிச்சயமாக சாதிக்க போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள்.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.